நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய உங்கள் யூஜே வலையொலியில் நம்ம எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு வர்றோம். அந்த வகையில் கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம இடங்களி நாயனார் பற்றி பேசியிருந்தோம். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய அந்த நாயன்மார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செருத்துணை நாயனார் அப்படிங்கிற ஒரு நாயனார் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த நாயனார் பற்றி நம்ம இன்றைக்கி பேசுறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் உங்கள் யூஜே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அன்பு நண்பர்களே, நம்ம இந்த செருத்துணை நாயனாரை பற்றி இன்றைக்கி தான் பேச போகிறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த செருத்துணை நாயனாரை பற்றி நம்ம ஏற்கனவே வந்து வேற ஒரு காணொலியில் பேசியிருக்கிறோம். அது வேற ஒரு நாயனாரை பற்றி பேசும்போது அதில் குறிப்பிட்டிருந்தோம். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழற்சிங்க நாயனாரை பற்றி நம்ம பேசும்பொழுது இந்த செருத்துணை நாயனாரை பற்றியும் குறிப்பிட்டிருந்தோம். இந்த கழற்சிங்க நாயனார் வந்து ஒரு பல்லவ மன்னனாக இருக்கிறாரு. இவர் வந்து தன்னுடைய மனைவியோட வந்து ஒரு கோயிலுக்கு போகும்போது வந்து ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வில் சம்மந்தப்பட்டவராக தான் இந்த செருத்துணை நாயனார் இருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செருத்துணை நாயனார் யார் அப்படிங்கிறத முதல்ல ஒரு சின்னதாக பார்த்துக்கலாம். இந்த செருத்துணை நாயனார் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரும்பாலான நாயன்மார்கள் வந்து சோழ நாட்டை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த செருத்துணை நாயனாரும் கூட பார்த்தீங்கன்னா சோழ நாட்டில் இருக்கிறாரு. தஞ்சாவூர் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஊரில் தான் இவர் பிறக்கிறாரு. இப்போ அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் வந்து இவர் தொடர்ந்து சிவனுக்கு வந்து பணி செஞ்சுட்டு வர்றாரு. சிவனே கதி அப்படிங்கிற அடிப்படையில் சிவனுக்கான அனைத்து விஷயங்களையும் வந்து செஞ்சுட்டு வர்றாரு. அப்படி தான் இவர் ஒரு நாள் வந்து சிவனுக்கு வந்து பூ தொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்படி பூ தொடுத்துட்டு இருக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே சொன்ன இந்த பல்லவ மன்னனுடைய மனைவியும் அந்த பல்லவ மன்னன் கழற்சிங்க நாயனாரும் வந்து இந்த கோயிலுக்கு வழிபட வர்றாங்க. அப்படி வரும்பொழுது அங்கே நிறைய நந்தவனத்தில் நிறைய பூக்கள் பூத்திருக்குது. அந்த பூக்களெல்லாம் பார்த்து ரொம்ப அந்த அரசி வந்து தன்னைவே மறந்து போயிடுறாங்க. அப்படி மறந்து போன சூழ்நிலையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு பூவை எடுத்து முகர்ந்து பார்த்துட்றாங்க. இந்த நிகழ்ச்சியை அங்கே பூ தொடுத்துட்டு இருக்கக்கூடிய செருத்துணை நாயனாரும் பார்த்துட்றாரு. உடனே இறைவனுக்கு வந்து படைக்கக்கூடிய ஒரு பூவை அரசி வந்து முகந்து பார்த்துட்டாங்க அப்படின்ட்டு இவங்க அரசி அப்படின்னு கூட அவங்க பார்க்கல. உடனே வந்து ஒரு தன் கிட்ட வச்சிருக்கிற அந்த வாளை எடுத்து அவங்களுடைய மூக்கை வந்து வெட்டி வீசிடுறாரு. இப்போ அரசி வந்து பயந்து கத்தி மயக்கமிட்டு விழுந்துடுறாங்க. இந்த சம்பவத்தை வந்து அங்கே இருக்கக்கூடிய கழற்சிங்க நாயனாருக்கும் விஷயம் போகுது. அவரும் வந்து கேட்குறாரு, ஏன் வந்து அரசியை வந்து நீ இப்படி பண்ணுன அப்படின்னு செருத்துணை நாயனார்கிட்ட வந்து கேட்குறாரு. செருத்துணை நாயனார் சொல்லியிருக்கணும், நான் தெரியாமல் செஞ்சுட்டேன் இப்படி அப்படின்னு ஏதாவது ஒரு விலையில சொல்லி சமாளிச்சிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி சொல்லலை. இறைவனுக்கு படைக்கக்கூடிய பூவை வந்து அவங்க வந்து முகர்ந்து பார்த்தது தப்பு, அவங்க செஞ்ச தவறுக்கு நான் தண்டிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்கிறாரு. அவர் சொன்ன சொல்லுல உண்மை இருக்குது அப்படிங்கிறத கழற்சிங்க நாயனாரும் தெரிஞ்சுக்கிட்டார். ஏன்னா கழற்சிங்க நாயனார் நினச்சிருந்தா அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை, அதாவது ஒரு மன்னன் அப்படிங்கிற அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர், அவர் நினச்ச என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி பண்ணாமல் செருத்துணை நாயனாருக்கும் ரொம்ப மரியாதை கொடுத்து நீங்கள் செஞ்சது சரிதான் அப்படிங்கிற அடிப்படையில் அவரும் வந்து அந்த நிகழ்வை வந்து ஏற்றுக்குவார். அப்படி தான் வந்து இறைவன் மேலே ஏதாவது ஒரு தவறு நடந்துருச்சு, இறைவனுக்கு செய்யக்கூடிய பணியில் ஏதாவது ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா செருத்துணை நாயனார் யார் என்ன அப்படிங்கிறதையும் கூட பார்க்காம அவங்கள உடனே தண்டிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தில் தான் அந்த காலத்தில் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த நிகழ்வு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி தான் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே வந்து இறைப்பணி செஞ்சு தன்னுடைய வாழ்நாளை முடித்து இறைவனடி சேர்ந்தார் அப்படிங்கிறதான் இந்த செருத்துணை நாயனாருடைய வரலாறு சொல்லுது. இந்த இந்த செருத்துணை நாயனாருடைய குரு பூஜை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பூசம் நட்சத்திரத்தில் வருது. இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய சிவனை வழிபடுறது மட்டும் இல்லாமல் அங்கே அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒருவராக இருக்கக்கூடிய இந்த செருத்துணை நாயனாரையும் வழிபட்டு அவருடைய அருள் பெற்றுட்டு வாங்க. இந்த செருத்துணை நாயனார் பற்றி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கூட என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னவனாம் செருத்துணை தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சிறப்பிச்சு கூறுறாரு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை பெற்ற செருத்துணை நாயனார் பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்த்தோம். வேற ஒரு காணொலியில் மற்றும் ஒரு நாயனார் பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.